வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பசு மாட்டிற்கு இந்த ஒரு பொருளை, அதுவும் அற்புதமான இந்த தினத்தில் தானம் கொடுத்தோனா மொத்த கஷ்டமும் நம்மை விட்டு நீங்கி சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றை பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை தானம் கொடுத்து நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்கள் தோஷங்கள் எல்லாமே நீங்க பெற்று வாழ்வில் சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். அது நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டிருப்போம். உண்மையிலேயே தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அற்புதமான சில விசேஷ தினங்களில் தாய்ப்பாலுக்கு நிகராக தன் உதிரத்தையே பாலாக மாற்றி கொடுக்கும் அந்த கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் அந்த பசு மாடிடம் இருந்து பெறக்கூடிய அந்த பாலை வைத்து தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அப்படி அந்த உதிரத்தையே பாலாக மாற்றி தரும் அந்த பசுவிற்கு அற்புதமான நாளில் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு அபரீதமான வளர்ச்சியை நம் வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த தானம் அப்படிங்கிறது, அதுவும் பசு மாட்டிற்கு செய்யும் தானம் அப்படிங்கிறது மோட்சத்திற்கு வழிவகுக்கும். பித்ருக்களோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் தோஷங்கள் எல்லாமே நீங்க பெற்று, நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க பெற்று வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பசு மாட்டிற்கு முடிந்த அளவு நல்ல நல்ல விசேஷமான தினங்களில் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. அதுவும் பசு மாட்டிற்கு முடிந்தவரை, நம்மால் முடிந்தவரை வாழை பழங்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கோவிலில் வளர்க்கப்படும் கோமாதாகவே இருக்கட்டும் அல்லது பசுவோட கோசாலை அப்படின்னு பசு வளர்ப்பாங்க, அந்த இடத்திற்கு போய் நம்மளால் எவ்வளவு முடியுதோ அந்த முடிகிற அளவு வாழைப்பழங்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். முடிந்தவரை வாழைப்பழங்களை கோமாதாவிற்கு தானம் கொடுத்து பசுமாட்டின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் நீங்க பெற்று சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.